இப்போது ஒரு விசில் வந்துடுச்சு. விசில் அடங்கின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போது ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக சரியான பக்குவத்தில் உதிரி உதிரியாக நம்மளுக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது கரண்டியோட பின்பகுதியில் மெதுவாக அந்த ஓரங்களில் இருந்து அப்படியே மெதுவாக லைட்டாக கீறி விட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு சுவையான சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு காம்பினேஷன் வந்து முட்டை கிரேவி, எறா தொக்கு, சிக்கன் கிரேவி இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இப்போ இதுக்கு சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன்.